Hello and welcome to Smile India for all. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க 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 மகிழ்ச்சிங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம Smile india shop இன்னையோட 20 வருஷம் கடந்து போயிட்டுருக்குங்க. சரி, ஓகே. நம்ம Smile india அப்படிங்கிற அந்த ஷாப்பை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்மளது வந்து ஹோல்சேல் ஷாப்புங்க. ஹோல்சேல் மட்டும் இல்லை, ரீட்டெயிலும் பண்ணுறோம். கம்ப்ளீட் ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ், அதாவது டோர் மேட்டு, மாப்ஸு, தொடப்பம், ப்ரூம்ஸு, அப்புறம் ஃப்ளோர் வைப்பரு, அப்புறம் இன்னும் நிறைய ஹவுஸ் ஹோல்ட் க்ளீனிங் ஐட்டம்ஸும் பண்ணுறோம். தமிழ்நாடு முழுக்க டோர் டு டோர் சப்ளை பண்ணுறோம். நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் எங்களுடைய பார்சல் சர்வீஸ் இருக்குது. நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே நம்ம பேக் பண்ணி உங்களுக்கு பை லாரி சர்வீஸில், பை ட்ராவல்ஸு, இன்னும் நிறைய வழிகள் இருக்குது. அதன்படி உங்களுக்கு உங்ககிட்ட வந்து ஒரு நாள் இல்லை 2 நாளில் கொண்டுட்டு வந்து சேர்த்துருவோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ப்ரூம்ஸை பற்றின வீடியோஸ் தனியாக போட்டிருக்கோம், மாப்ஸ் பற்றி தனியாக வீடியோஸ் போட்டிருக்கோம். அப்புறம் ஜென்ரல் ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குது எல்லாமே போட முடியாது, ஏன்னா 200 ப்ராடக்ட்ஸ் மேலே வச்சுருக்கோம். அதில் சில முக்கியமான எது எதெல்லாம் ரொம்ப ரெகுலராக சேல் ஆகுமோ அது வந்து தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 2 ரூபாலேருந்து நான் ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கேன். அதிலேருந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 50 ரூபாக்குள்ளே விற்கிற மாதிரி அப்படி சில ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. அது தனியாக ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கோம். இதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ போயிட்டுருக்கு இல்லையா, இந்த வீடியோ போயிட்டுருக்கு, கீழே பார்க்க channel name Smile India for all, அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போனீங்கன்னா அதில் ஒரு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க், அந்த டீட்டெயில் டைட்டில் கொடுத்துருப்பேன், mop wholesale அப்படின்னு. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மாப் பற்றின வீடியோஸ், என்னென்ன மாப்ஸ் நம்ம சேல் பண்ணுறோன்னு. அதுக்கப்புறம் ப்ரூம்ஸு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹோல்சேல் ப்ரூம்ஸு சேல் போட்டிருப்பேன். அதில் போய் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணால் என்னென்ன தொடப்பங்கள் நம்ம வச்சு விற்கிறோம், விலை கம்மியிலேருந்து விலை நைஸ் குவாலிட்டி, அதாவது விலை கம்மின்னா அது கொஞ்சம் உதிரும், நைஸ்னால் கொஞ்சம் டஸ்ட்டு ஃப்ரீ ப்ரூம் சொல்லுவோம், கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், ரேட் நல்ல ரேட்டு, எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. அந்த வீடியோஸை பார்க்கலாம். இப்படி ஒன்று ஒன்று ஒரு லிங்காக கொடுத்துருப்போம். அந்த ப்ராடக்டோட ரேட்ஸும் நீங்கள் கேட்குறீங்க, அந்த ரேட்ஸும் அதே டிஸ்கிரிப்ஷனில் போனால் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப டவுட் வந்ததுன்னா இந்த சேனலில் பாருங்கள், கார்னரில் எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வாட்ஸ்அப் நம்பர் தான். ஏன்னா இங்கே நான் ஷாப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்போம் இல்லைங்களா, நீங்கள் திடீர்னு உங்கள் ஃபோனை என்னால் எடுக்க முடியாது, அதனால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். உங்கள் ரேட்டு டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையிலையும் என்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கலாம். நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரேட்ஸ்லாம் அனுப்புகிறேன். என்னுடைய ஷாப் நம்பரு, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஃப்ளோர் ப்ரூம்ஸுங்க, அதாவது பிளாஸ்டிக் Floor Brooms. அந்த பிளாஸ்டிக்லேயே வந்து Floor Brooms நிறைய இருக்குது. அது என்னென்ன Floor Brooms பார்க்க போகிறேன் இப்போ சரி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் ceiling Brooms, அதாவது ஒட்டரை அடிக்கிறது, இப்படிப்பட்ட சில ஐட்டங்கள் இருக்குது. இது ஸோ இந்த Floor Brooms, ceiling brooms இது மட்டும்தான் காட்ட போகிறேன். ஷார்ட்டாக வீடியோ இருக்குது, நீங்கள் இப்போ பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பிக்கலாமா?
ஓகே, இது பாருங்கள், இதான் வந்து ஒட்டை அடிக்கிறதுங்க. ஒட்டடிக்கிற சீலிங் ப்ரூம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 6 ஃபீட் தான் வரும். சின்ன சீலிங் ப்ரூம் தான். அதை பாருங்கள், அந்த நான் காமிக்கிறேன். அப்படி தான், அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது அப்படியே ஓப்பன் ஆகும். உள்ளேருந்து ஒரு ராடு வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ப்ராடக்ட் தான். இருந்தாலும் நானும் வீடியோ போட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா, அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். 6 ஃபீட் ஹைட் வரும். ஒட்டை அடிச்சுக்கலாம். ஒட்டை அடிக்கிறதுனா பாருங்கள், நான் சும்மா எங்கள் ஷாப்பில் சும்மா அப்படி லைட்டாக அப்படி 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 ஒட்டை அடித்து காமிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. அது அப்படியே பெருசு சின்னது பண்ணிக்கலாம். இது வந்து 6 ஃபீட் தான் ஹைட் வரும். இது மெட்டல், சைனா தான். சைனா காப் வெப் சொல்லுவாங்க. காப் வெப்பு, ஒட்டடிக்கிற cobweb, sunflower ceiling broom சொல்லுவாங்க. இந்த ரேட்லாம் நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஹோல்சேல் ரேட்டு, நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஆர்டர் கொடுக்கலாம். அதுக்கு அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓகேவா? மினிமம் வந்து 6-6 பீஸு எடுக்கணுங்க. நிறைய ப்ராடக்ட்டு இருக்குது இல்லையா, ஹோல்சேல்னாலே அப்படி தானே. ஒரு ஒரு பீஸ்னால் ஹோல்சேலாக தர முடியாது. மினிமம் ஒரு 6-6ங்க. அடுத்தது இதுவும் அதே சன்ஃப்ளவர் சீலிங் ப்ரூம் தான். ஸ்டீலு பிடி இருக்குது. அது மெட்டல், இது ஸ்டீலு. இது வந்து 10 ஃபீட்டுங்க. அது வந்து 6 ஃபீட்டு தான். நிறைய பேர் கேட்குறாங்க, இல்லை சின்னது சார் பத்த மாட்டேங்குது, என் வீடு ஹைட்டு கொஞ்சம் பெருசு, பெரிய ஹாலு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஆஃபீஸாக கூட இருக்கலாம். ஆஃபீஸு இந்த மாதிரி பெரிய பெரிய பேலஸ் இருக்கும், பெரிய ஹால் இருக்கும், ஆடிட்டோரியம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஹைட் தேவைப்படும். அவங்க கேட்பாங்க. அதுக்கு அவங்களுக்காக தான் இது 10 inch, sorry 10 feet sunflower steel ceiling broom. இந்த ஸ்டீல் பாருங்கள், நல்லா 1 இன்ச்சு. அது இதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து மெட்டல் வந்து 3/4 இன்ச்சு. இது வந்து 1 இன்ச்சு, நல்ல வெயிட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கேப்பபிள் இருக்கும். நல்லா ஹைட்டாக போனாலும் உடையாது. இது தேர்ட் ஐட்டம்ஸ். இதுவும் அதே தான், சன்ஃப்ளவர் சீலிங் ப்ரூம் மெட்டல். அது ஸ்டீலு, இது மெட்டல். இதுவும் 10 ஃபீட்டு தாங்க. பார்த்துக்கோங்க. அதே தான். அந்த அதை அது பாருங்கள் தம்பி, அதை ஓப்பன் பண்ணி லைட்டாக அந்த ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணுறீங்களா? ஓப்பன் பண்ணோடனே அது பெருசாகிடும். டைட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே ஸ்டாண்டிங்காக நின்றுடும். பாருங்கள், அவங்க காட்டுவாங்க, பார்த்துக்கோங்க. அந்த அது இதாங்க அந்த கனெக்டிவிட்டி. ஆமாங்க, அதை கொஞ்சம் லைட்டாக அப்படி திருப்புங்க. அப்படி திருப்பிட்டிங்கன்னா போதுங்க. அந்த உள்ளேருந்து ஒரு ராட் அப்படியே வெளியில் போகும், அப்படியே உள்ளேயும் வரும். பாருங்கள், உள்ளே வருதுங்களா? திரும்பவும் அதை அப்படியே டைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உள்ளேயும் வெளியும் தள்ள முடியாது. அது எந்த பொசிஷனில் இருக்கோ அந்த பொசிஷனில் ஸ்டாப் ஆகிடும். ஓகேவா? புரிஞ்சுதா? இவ்வளோதாங்க. இந்த பார்த்துக்கிட்டிங்க, இது வரைக்கும் காமிச்சு அது 3 ஐட்டமும் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு ஃபஸ்ட்டு காமிச்சது காபப்பு 6 ஃபீட்டு, அப்புறம் இது வந்து 10 ஃபீட்டு. ஓகேங்களா? இது புரிஞ்சுதா? அடுத்து பார்க்கலாமா? திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லாமே நல்ல ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் தரோம். இது வந்து அதே 3/4 இன்ச்சு சீலிங் ப்ரூம் தான். விசிறி மாடல் இருக்குது. இது பாருங்கள், அது வந்து சன்ஃப்ளவர்னால் நல்லா ரவுண்டாக பூ மாதிரி இருந்துச்சு இல்லையா? இதுக்கு பேர் வந்து கோல்டன் ப்ரூம் நம்ம பேர் வச்சுருக்கோம்.
எல்லாமே 4 4 கலர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். க்ரீனு, ரெட்டு, பிங்க்கு, அப்புறம் ப்ளூ. சரியா? இது வந்து கொஞ்சம் விசிறி மாதிரி இருக்கனால நீங்கள் இதை ஒற்றையும் அடிச்சிக்கலாம், பெருக்கவும் செய்யலாம். நீங்கள் ஃப்ளோர்லேயும் அதை ஃப்ளோரும் பெருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அங்கங்கே ஃபேனில், சீலிங்கு, அப்புறம் சைடில் ஏதாவது இருந்தால் கூட, சைஸ் செவுரு எங்கேயா இருந்தால் கூட நீங்கள் டஸ்ட்டு தட்டிக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு புரியும். இது 4 ஐட்டம் சொல்லியிருக்கேன். இது வந்து ஃப்ளோரு ப்ரூம். இப்போ நான் காட்ட போகிறது, முதல்ல காமிச்சதெல்லாம் சீலிங் ப்ரூம், இப்போ காட்ட போகிறது Floor Broom. அதாவது வீட்டுக்குள்ளே பெருக்கிறதுக்கு. இப்போ தொடப்பத்தில் தான் பெருக்கிறோம். இது வந்து பிளாஸ்டிக்லேயே பெருக்கிற மாதிரி. இதுக்கு பேர் வந்து fancy broom leaf, steel stick தான். 4 ஃபீட்டுங்க இது. இது வந்து 4 ஃபீட் தான். இது ஹைட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதோ இல்லை சின்னதாக்குறதோலாம் கிடையாதுங்க. இதோடைய சைஸே 4 ஃபீட் தான். இது வந்து எல்லோ க்ரீன் 2 கலரில் வரும். இது வந்து வீட்டுக்குள்ளே பெருக்கிறதுக்கு. சரி, இதில் தூசுலாம் வராது இல்லையா? தூசு வராதுன்னா இதுவும் உதிராது. இது பிளாஸ்டிக் இல்லையா? ஸோ அது அப்படியே தான் கேப்பெல்லாம் ஃபிட்டாக இருக்கும். நார்மல் துறப்புனா உங்களுக்கு தெரியும், அது பெருக்க பெருக்க 2-3 மாதம் தான், இல்லை ஒரு நல்ல குவாலிட்டியாக இருந்தால் 6 மாதம் உதிர்ந்து போயிடும். இது பிளாஸ்டிக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி காமிச்சது வந்து பேசிகிட்டே அதை விட்டுட்டேன் பார்த்தீங்களா? அதுவும் ஒரு சீலிங் ப்ரூம் தான். அதுவும் வந்து ஃபேன்சி ப்ரூம் பட்டர்ஃப்ளை. ஓகே, அது முடிஞ்சுது. இப்போ இது அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னா சோப்பு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து மிஸ்டர் டால் சீலிங் ப்ரூம். இதுவும் பார்த்துக்கோங்க, மிஸ்டர் டால் சீலிங் ப்ரூம். இது வந்து கார்டன் பெருக்கிறதுக்கு, மொட்டை மாடி பெருக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. அதுக்காக வீட்டு பெருக்கக்கூடாதுன்னு இல்லை, வீடும் பெருக்கலாம். மோஸ்ட்லி இதை வாங்கிட்டு போகிறது எதுக்குன்னா ஆஃபீஸ்லேயும் பெருக்குவாங்க. ஆஃபீஸில் பெருக்கிறது, சலூனில், சலூன் ஷாப்லலாம், சலூன்லாம் இருக்கு இல்லையா, அவங்களாம் அதை பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அது ஒன்று. இப்போ இது வந்து black and grey broom சொல்லுவாங்க. பிளாக்கு கிரே ப்ரூம் பேர் இது. ஆனால் பிளாக்கு கிரே அப்புறம் ப்ளூ அப்புறம் வந்து ரெட்டு, 4 கலரில் வரும் இதுக்கு பேர். இதுக்கு பேர் வச்சுருக்கிறது black and grey broom. அது இதுக்கு முன்னாடி காமிச்ச சோப் பாக்ஸ் மாதிரி நல்லா தடியாக இருந்தது இல்லையா, இது கொஞ்சம் மெலீஸாக லென்த்தாக இருக்குது பாருங்கள் பிரிசில்ஸு. இதுக்கு பேர் வந்து black and grey broom. இதுவும் வீட்டுக்குள்ளே பெருக்கிறதுக்கு, கார்டன் பெருக்கிறதுக்கு, மொட்டை மாடி பெருக்கிறதுக்கெல்லாம் வச்சுப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ரஷ்ஷுங்க. அதாவது ஃப்ளோர் ப்ரஷ்ஷு. அதாவது இது முன்னாடி காமிச்சதெல்லாம் பெருக்கிறதுக்கு, இது வந்து பாத்ரூமும் எல்லாம் கழுவுறதுக்கு ஹார்டாக இருக்கும் பாருங்கள். அந்த தம்பியை நல்லா அழுத்தி காட்ட சொல்கிறேன். நல்லா ஹார்டு ப்ரஷ் இது. இது பெருக்கிறதுக்கான ப்ராடக்ட் இல்லை, தர தேய்க்கிறதுக்கான ப்ராடக்ட். இது வந்து 2 ஃபீட்டு தான், சின்னதாக இருக்குது பாருங்கள், 2 ஃபீட்டு. இதில் 2 ஃபீட்டு வரும், 4 ஃபீட்டு வரும். நான் சின்னதாக இப்போ காமிச்சிட்ருக்கேன். Metal stick, 2 feet, Hardy brush, தர தேய்க்கிற ப்ரஷ்ஷு, பாத்ரூம்லாம் தேய்க்கிற ப்ரஷ்ஷு. அது மெட்டலு. இது வந்து ஸ்டீலு. அதே ஃப்ளோரு ப்ரஷ்ஷு தான். பாருங்கள், நல்லா ஹார்டாக இருக்குது பாருங்கள். தம்பி அந்த கவர் மட்டும் லைட்டாக கிழிச்சு காட்டுப்பா. பார்த்துக்கோங்க. நல்லா முள்ளு முள்ளாக ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் கேட்பாங்க, பாத்ரூம்லலாம் ஒரே கரையாக இருக்குது, லிக்விடை ஊற்றிட்டு என்ன லிக்யூடுன்னு கேட்பாங்க. அந்த லிக்யூடும் நாங்கள் வச்சுருக்கோம். டைல்ஸ் கிளீனரு, அது வந்து இந்த உப்பு கரை, மஞ்சக்கரை, சோப்பு கரை, வெள்ளை வெள்ளையாக இருக்கும். பாத்ரூம் பார்த்துருப்பீங்க, ஹார்ட் வாட்டர் ஸ்டெயின் சொல்லுவாங்க. அந்த லிக்யூடை ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு இந்த ப்ரெஷ்ஷை போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா அழுக்கெல்லாம் போயிடும். இதுதாங்க நான் சொன்ன 4 ஃபீட்டு ஸ்டிக்கு உள்ள ஹார்டி ப்ரஷ்ஷு. இது ஹார்டி ப்ரஷ் தனியாக வரும். இது வந்து சைனாலேருந்து வருது இந்த ஹார்டி ப்ரஷ்ஷு. இது வந்து வுட்டு ஸ்டிக்கு, நான் தனியாக அதை ஃபிட் பண்ணியிருக்கேன் இந்த வுட்டு ஸ்டிக்கு. இந்த வுட்டு ஸ்டிக் ரேட்டு தனி, இந்த ப்ரஷ்ஷு தனி. இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் செட்டாக வரும். இதுக்கு முன்னால் அனைத்துமே செட்டு. இது வந்து தனியாக வரும். இந்த ப்ரஷ்ஷு மட்டும் தனியாக கேட்பாங்க. இல்லை ஸ்டிக்கு வச்சுருந்தாங்கன்னா ப்ரஷ்ஷு கேட்பாங்க, ப்ரஷ்ஷு வச்சுருந்தாங்கன்னா ஸ்டிக் கேட்பாங்க. இது ஹார்டி ப்ரஷ்ஷு, அது ஸ்டிக்கு 4 ஃபீட்டு, அது சைனா. இது ஹார்டி ப்ரஷ்ஷு இந்தியா. என்னங்க சைனாங்கிறீங்க இந்தியாங்கிறீங்க? இருக்குங்க ப்ராடக்ட்டு. சைனாக்காரரும் நிறைய ப்ராடக்ட் நமக்கு கொடுக்குறாங்க, நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். இது பார்த்துக்கோங்க, இது ஹார்டி ப்ரஷ்ஷு இந்தியா. அதுக்கு நான் கொடுத்துருக்கிற ஸ்டிக்கு பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி போட்ட ஸ்டிக்கு வந்து பூ போட்ட ஸ்டிக், அது வந்து கலர் ஸ்டிக் சொல்லுவாங்க. இது வந்து பாலிஷ் ஸ்டிக்கு. இது பார்த்துக்கோங்க, ஹார்டி ப்ரஷ் நல்லா டஃப்பாக இருக்கா, ஹார்டாக இருக்கா. இது பாருங்கள் ஸ்டிக்கு, இதுக்கு நான் கொடுத்துருக்கிறது பாலிஷ் ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்கு அதுக்கும் போடலாம், இதுக்கும் போடலாம். அதே போல் இந்த ப்ரஷ்ஷுக்கும் இந்த பாலிஷ் ஸ்டிக்கும் போடலாம், அந்த பூ போட்ட ஸ்டிக்கும் போடலாம். இது வந்து ஹார்டி ப்ரஷ் இந்தியா ஸ்டிக்கு. ஓகேங்க. இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த 2 ஹார்டி ப்ரஷ்ஷும் வந்து 1 ஃபீட்டுங்க, சின்னதுங்க. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு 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 1.5 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருக்கும். பிரிசில்ஸும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். கொஞ்சம் ப்ரஷ் பெருசாக வேணுங்க, ஸ்பேஸ் நிறைய இருக்குது, பெரிய பாத்ரூமு, பெரிய ஹாலு, நிறைய அழுக்கு இருக்குது, தரையெல்லாம் பொறிச்சி தேய்ச்சி கழுவணும் அப்படின்னா இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஹார்டி ப்ரஷ் அல்ட்ரா பிக்குன்னு சொன்ன பேர் வச்சுருக்கோம். இதுக்கு நான் வந்து மெட்டல் ஸ்டிக் கொடுத்துருக்கேன். ஸ்டிக்கு எதுவும் பிரச்சனை இல்லைங்க. Steel, metal, polish stick, colour stick எது வேணால் போடலாம், ஃபிட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து ஸ்க்ரப்பர். இதுவும் அதான் ஃப்ளோரு ஸ்க்ரப்பர் தான். இது மொத்தம்லாம் வந்து ப்ரஷ்ஷு மாடலில் இருந்தது இல்லையா, இது வந்து ஸ்க்ரப்பர். இந்த பாத்திரம் துவைக்கிற ஸ்க்ரப்பருக்கு ஹெவி டியூட்டி ஸ்க்ரப்பர் சொல்லுவாங்க. அந்த ஸ்க்ரப்பரில் இது வந்து மெட்டல் ஸ்டிக்கு போட்டிருக்கேன். இதுவும் வந்து தர தேய்க்கிற ப்ரஷ் தான். இது பாருங்கள், இது வந்து 360 டிகிரி, அது எப்படி வேணால் நீங்கள் அதை திருப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ஹார்டி ப்ரஷ்ஷு பார்த்துக்கோங்க. ஜிபியில் கம்பெனி இருக்குது. ஸ்க்ரப்பர் பண்ணுவாங்க. ஸ்க்ரப்பரில் செய்யப்பட்ட ஒரு ஃப்ளோரு ப்ரஷ், அவ்வளோதான். சரியா? இது ஒரு ஐட்டம் பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னப்பா? அடுத்தது வந்து சீலிங் ப்ரூமில் ஒரு ஐட்டம் விட்டுட்டேன், அதான் இப்போ காமிக்க போகிறேன். இதுவும் சீலிங் ப்ரூம் தான். எக்ஸ்டென்ஷன், இந்த டிவி ஆண்டனா மாதிரி வருங்க. இது சின்னதாக வரும். இதுக்கு காம்பேக்டாக எடுத்துகிட்டு போயிடலாம். 1.5 அடியிலேயே இந்த சீலிங் ப்ரூம் இருக்கும். ஸோ சூட் கேஸில் கூட வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். அந்த மாதிரி இது பாருங்கள், ஹைட் பண்ணி இழுத்து இந்த டிவி ஆண்டனா மாதிரி இருக்கும், இழுத்துக்கிட்டே போகலாம். 10 ஃபீட் வரும். இது ஓட்டர் அடிச்சிக்கலாம். பார்த்துக்கோங்க, நான் ஹைட் எடுத்து உங்களுக்கு தட்டி உதவி காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ ஹைட் வேணால் போகும். இது வந்து 10 feet ceiling broom, TV antenna ceiling broom.
இது அப்படி இப்படி அழுத்திங்கன்னா வந்துடும், உள்ளே போயிடும். இழுத்திங்கன்னா வெளியில் வந்துடும். அதை அழுத்தி காட்டுறாங்க பார்த்தீங்களா? Antenna model ceiling broom, antenna ceiling ப்ரூம்னு நான் அதை வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க ஹைட்டு, ஒரு 1.5 அடி தாங்க இது மொத்தமே. இது அழகாக ஒரு சூட் கேஸில் வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ ஓகேங்களா? இழுத்திங்கன்னா அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். இதுவும் வந்து sunflower antenna extension ceiling broom முடிஞ்சுது. இது வந்து என்னென்னா இதே ஆண்டனா தான் டஸ்டரு. இது எதுக்கு அப்படின்னா ஃபேன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்குங்க. நிறைய பேர் கேட்பாங்க, ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்கு ஏதாவது ப்ரூம் இருக்கான்னு கேட்பாங்க. இது வந்து காட்டன் எக்ஸ்டென்ஷன் ஃபேன் ப்ரூம் சொல்லுவாங்க. இதுக்கு அந்த அந்த அது இருக்கு இல்லைங்களா, அந்த மேலே இருக்குல்ல அந்த அது வந்து காட்டனுங்க அது. ஸோ இது வந்து என்ன நல்ல வாஷபிள், தண்ணியில் போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம், நல்லா க்ளீன் ஆகிடும். இது இன்னும் ஒன்று என்னென்னா, எப்படி இதை வச்சு ஃபேன் க்ளீன் பண்ணுவீங்க நீங்கள் கேட்பீங்க. கேட்கணும், கேட்கறதுக்கு முன்னாடி நானே பதில் சொல்லிடுறேன். தம்பி அதை வளைச்சி காட்டுப்பா, பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. அந்த ப்ரூமை வந்து எப்படி வேணால் வளைச்சிக்கலாம். அது கம்பி தான் அது. அப்படி நீங்கள் பெண்டு பண்ணிக்கலாம். பெண்டு பண்ணி இப்போ ஃபேனெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம், ஏசி க்ளீன் பண்ணிக்கலாம், அந்த கார்னரு ஸ்லாபு எல்லாத்தையும் வந்து தூசு மாதிரி தட்டிக்கலாம், ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம், ரவுண்டு பண்ணிக்கலாம், எப்படி வேணால் அதை மடக்கிக்கலாம். இது நிறைய இப்போ நல்லா யூஸ் ஆகிற ப்ராடக்ட்டுங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஃபால்ஸ் சீலிங்கு, ஃபேனை க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ரூம் இது. ஓகேங்களா? நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. டாய்லெட் ப்ரஷ்லேருந்து, மேட்டிலேருந்து, மாப்புலேருந்து, மேட்டுக்கு கூட தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சின்ன சின்ன sink brush, washing brush, tiles brush, அப்புறம் தொடப்பங்கள் நிறைய, அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வைப்பர்ஸு, அது ஒரு வீடியோவாக நான் அடுத்ததாக போட போகிறேன். ஃப்ளோர் வைப்பர்லாம் நான் தனியாக ஒரு வீடியோ போட போகிறேன். எல்லாமே பாருங்கள். எல்லா ரேட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எங்களுடைய ஓன் ஷாப்புங்க இது. எங்கள் ஓன் ஷாப்பு, நாங்களே வீடியோ எடுத்து நாங்களே போடுறதுனால என்ன ப்ராடக்ட் என்ன எப்படி இருக்கோ அப்படியே உங்களுக்கு எந்த ஒரு விஷுவல் சொல்லுவாங்கள்ல, விஷுவலில் எதுவும் இப்போ காட்டுவாங்க, வேறு மாதிரி காட்டுவாங்க. கடைக்கு போனீங்கன்னா அது வேறு மாதிரி தெரியும். அதெல்லாம் கிடையாதுங்க. என்ன லைவாக என்ன இருக்கோ அப்படின்னு அப்படியே அப்படி காமிக்கிறேன். அதை அப்படியே அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்ம அப்படியே சேல் பண்ணுறோம். ரேட்டும் நாங்களே சொல்கிறோம், யார்கிட்டையும் சொல்லி வீடியோ போடலை, நாங்களே வீடியோ போடுறதுனால இதோடைய ரேட்டும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த ரேட்டும் நீங்கள் அப்படியே பாருங்கள். பார்த்து நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஐட்டம்ஸுங்கிறத நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்டிங்கன்னா நான் அது எல்லாமே வந்து ஒரு பில்லாக போட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன். ஜிபே நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணிடலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பார்சல் உங்கள் கடைக்கு நீங்கள் சொல்கிற ஷாப்பு, எனக்கு சொல்கிற அட்ரஸுக்கு கொண்டு வந்து நாம் டெலிவரி பண்ணிடுவோம். அது பை பார்சல் சர்வீஸ். உங்களுக்கு தெரியும், நிறைய பார்சல் சர்வீஸ் வந்துருச்சுங்க. எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் இருக்குது, ரதிமீனா ட்ராவல்ஸ் இருக்குது. சென்னையில் நிறைய சென்னை வாசிகளாக இருந்தால் அவங்களுக்கு தெரியும் பார்சல் சர்வீஸு. வெளியூர் வாசிகளுக்கும் தெரியும், நிறைய பார்சல் வந்து லாரி, நிறைய லாரி இருக்குது. ஓம் முருகா, ஓம் சரவணா, நிறைய அருண் லாரி, அப்புறம் Geetha, Rathi Meena, Queen Travels, MSS transport, நான் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு வந்து டெலிவரி கொடுக்குறாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செய்ய வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், வீடியோஸை பாருங்கள். என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ என் வாட்ஸ்அப்பில் நீங்கள் லைனுக்கு வாங்க, என்னென்ன ஐட்டம்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். நான் வரேன் உங்களுக்கு காலில், என்னென்ன ரேட்ஸுங்கிறத நான் சொல்கிறேன். எல்லாமே நீங்கள் எத்தனை எத்தனை பீஸுங்கிறத சொல்லிட்டீங்கன்னா கன்சாலிடேட் பண்ணி பேக் பண்ணி பை ரோடு உங்களுக்கு நாங்கள் பார்சல் அனுப்பி விட்டுடுவோம். எங்கள் பார்சல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஆள் இருக்குங்க. ஒரு பண்டிலுக்கு 50 ரூபாங்க. அது நீங்கள் தான் சார்ஜு, நான் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுறோம், நீங்கள் தான் கொடுக்கணும். அந்த ஏன்னா நம்ம கொடுக்குறது ஹோல்சேல் ரேட்டுங்க. அதனால் பேக்கிங்கும் நாம் பண்ணிக்கிறோம். ஒரு பண்டிலுக்கு பேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கு 40 ரூபாலேருந்து 50 ரூபா சார்ஜ் ஆகுது. அதை நம்ம கேட்கல. ஆனால் அந்த பார்சல் சார்ஜு, அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்கு இல்லையா, இப்போ எங்கள் ஷாப்லேருந்து டிரான்ஸ்போர்ட் புக்கிங் எல்லாருமே வந்து ஒரு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகிற டிரான்ஸ்போர்ட் இருக்குது. அதை கொண்டு போய் புக் பண்ணுறதுக்கு ஒரு பண்டிலுக்கு 50 ரூபாங்க. அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட்காரங்க கொண்டு வந்து உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு பண்டிலுக்கு 200 ரூபா, 250 ரூபா வாங்குவாங்க. அந்த சார்ஜ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கணுங்க. நாம் கொடுக்குறதுலாம் ஹோல்சேல் ரேட்டுங்க. நீங்கள் கன்சாலிடேட்டாக எல்லா ஐட்டம்ஸும் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா, நம்ம ஒரு 5000 6000 அப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பெருசாக ஒரு 200 ரூபா டிரான்ஸ்போர்ட் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. உங்களுக்கு என்னென்ன ஒரு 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 ஐட்டத்துக்கும் 1 ரூபா 50 காசு தான் ஏறும். அதனால் உங்களுக்கு பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட்டும் கொடுத்து பொருளும் கொடுத்தா எங்களுக்கு இன்னும் என்ன விலைக்கு வந்து சேரும், ரொம்ப விலை அதிகம் ஆகிடும்னு நினைக்கவே தேவையில்லை. பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ஓகேங்களா? இது நான் எல்லாமே காமிச்சிட்டேன். இவ ஏன்னா பெரிய வீடியோவாக போட்டால் கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க, என்னென்ன வீடியோஸு ஸ்கிப் ஆகிடுது, அவங்களுக்கு புரியறது இல்லை. அதனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நான் சின்னதாக ஷார்ட்டாக தான் வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காமிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் கார் டஸ்டரு, இந்த டஸ்ட் பட்ட சொல்லுவாங்களே கார் டஸ்டரு, வீட்டை டஸ்ட் பண்ணுறதுக்கு அது ஒரு 7-8 ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அப்புறம் டாய்லெட் ப்ரஷஸ் இருக்குது, அப்புறம் டோர் மேட் இருக்குது, நிறைய மாப் இருக்குது, twist mop இருக்குது. ட்விஸ்ட் மாப்லேயே ஒரு 6-7 வெரைட்டிஸ் இருக்குது. டாய்லெட் ப்ரஷ்ஷில் ஒரு 15 வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தொடப்பத்தில் ஒரு 12 வெரைட்டி இருக்குது. அதெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாமே நான் போடாத வீடியோக்கள் நிறைய வீடியோ ஒன் பை ஒன்னாக போடுறேன். போட்ட வீடியோவில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸாக போடுறேன். ஒரு ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிறேன், அதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அது மட்டுமே வீடியோஸாக போடுறேன். உங்களுக்கும் கொஞ்சம் கேட்சியாக இருக்கும், புரியும். அது எல்லாமே வந்து நல்லா விற்கிற ப்ராடக்ட்ஸாக தான் இருக்கும், அதுவும் நான் புரிஞ்சுக்க சொல்லிக்கிறேன். இதுதாங்க எங்கள் பண்டில்ஸ் பார்த்துக்கோங்க. பேக் பண்ணி இப்படி தான் நம்ம அனுப்புகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா போரா பையில் போட்டு ஒரு நீட்டு பண்டிலாக இருந்தால் தொடப்போம். இந்த மாதிரி இப்போ நான் காமிச்சேன் அந்த wipers, சாரி இந்த floor brush, floor brooms, ceiling brooms, இதெல்லாம் தான் ஹைட்டு ப்ரூம்ஸாக இருக்கும்.
கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிற பேக்லாம் என்னென்ன என்ன இருந்திருக்கும்னா door mat, mop, scrubber, toilet brush இதெல்லாம் அதில் இருக்கும். சரியா? இதான் நம்ம பையன் ராசுக்குட்டி நமக்கு பார்சல்லாம் கொண்டு போய் புக் பண்ணுறவர். இங்கே பாருங்கள், இந்த அகல பண்டில்லாம் வந்து மேட்டு, மாப்பு, நீட்டாக பண்டில்லாம் தொடப்போம். ஸோ இதெல்லாம் பேக் பண்ணி நம்ம கொடுத்துட்டா அட்ரஸ்ஸு, ஸ்லிப்பு, தம்பி கை மாறிக்காதப்பா, ஸ்லிப்பெல்லாம் போட்டு நம்ம கையில் கொடுத்துருவோம். இது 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 சென்னைக்கு, இது இந்த ஏரியா, இது திருச்சி, இது மதுரை, இது கோயம்புத்தூர், இது ஊட்டி, இப்படி நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா அதை பண்டில் கொண்டு போய் புக் பண்ணி ஸ்லிப்பை கொண்டு வந்து கொடுத்துருவாரு. நான் அவங்களுக்கு ஸ்லிப்பை வாட்ஸ்அப் பண்ணிடுவேன். இதான் இப்படி தான் நம்ம பேக்கு. செகண்ட் ஃப்ளோரில் நமக்கு குடோனு, கீழே ஷாப்பு, அதெல்லாம் வந்து லிஃப்ட் வழியாக அந்த தம்பி இறக்கி கொடுப்பாங்க. இப்படி தான் பேக் பண்ணி பேக் பண்ணி இறக்கி ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 ஷிஃப்ட்டில் நம்ம எல்லா பார்சலும் புக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதான் நம்ம குடோனு. அப்படி கொஞ்சம் லைட்டாக காமிக்கிறேன். இப்படி தான் இது பாருங்க, ப்ரூம்ஸ்லாம் நிற்க வச்சு பேக் பண்ணிருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் பேக் பண்ணி அது மேலே ஒரு போரா பையை போற்றி தைச்சி அதில் அட்ரஸ்லாம் எழுதிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிங் டாங்குன்னு உங்களுக்கு 1 or 2 டேஸில் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நிறைய புது புது ப்ராடக்ட்ஸை எடுத்துகிட்டு புது புது வீடியோவாக நான் போடுறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்ல ப்ராஃபிட் சம்பாதிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளர்க. நன்றி.